இந்த காப்பரை வச்சு தான் நகையை உருக்கி இது பண்ணி செய்கிறீங்க.
இது கூட தங்கத்தை கூட இதை மிக்ஸ் பண்ணி நாங்கள் பண்ணுவோம்.
அதுவும் இந்த மாதிரி தகடாவே வந்துடுதுங்களா?
அது வந்து கட்டியா வரும்.
கட்டியாக தான் வருமா?
கட்டியா வரும். 10 கிராம் தங்கத்துக்கு 1 கிராம், 1 கிராம் காப்பர் வைப்போம்.
10 கிராம் தங்கத்துக்கு 1 கிராம் காப்பர் வைப்பீங்க. 10 கிராம் தங்கத்துக்கு 1 கிராம் காப்பர் வச்சா தான் நகையை செய்ய முடியும் நம்மளால.
ஆமா, செய்ய முடியும்.
கடைக்காரவங்க இந்த காப்பருக்கும் சேர்த்து தான் 1 கிராம் கணக்கு போட்டு வாங்குறாங்களா எப்படி?
ஆமா, எங்களுக்கு கொடுக்குறது வந்து இதை சேர்த்து தான் கொடுப்போம். எங்களுக்கு 22 கேரட் தான் அவங்க ரேட் போடுவாங்க.
22 கேரட்டு.
கஸ்டமருக்கு போடுறது வந்து 22 கேரட் தான் போடுவாங்க. எங்களுக்கு எங்கேயுமே 24 கேரட் வாங்க 22.
இப்போ இல்லை, இப்போ நீங்க சொல்றது 10 கிராமுக்கு 1 கிராம் காப்பர் கலப்போம்னு சொல்றீங்க.
ஆமா,
10 கிராம் வாங்குறீங்கன்னா 9 கிராம் நகை இருக்கும், 1 கிராம் தானே காப்பர் இருக்கும். அப்ப மொத்தம் அந்த 1 கிராமுக்கு சேர்த்து நான் நகை
அதான் உங்ககிட்ட வாங்குற 22 கேரட்டுக்கு கணக்கு தான் உங்ககிட்ட 10 கிராம் நகைன்னா 22 கேரட் கிடையாது. அது 10 கிராம் வந்து 24 கேரட்ல 1 கிராம் வச்சோம், 10 கிராம்ல 1 கிராம் வச்சோம்னா 11 கிராம் ஆயிருது.
சரி. ம் ம்
11 கிராமுக்கு 22 கேரட்டுக்கு என்ன ரேட்டோ அதுதான் உங்ககிட்ட வாங்குவாங்க.
ம் 24 கேரட்.
24 கேரட் தங்கத்துக்கான ரேட் வாங்க மாட்டாங்க. 24 கேரட்டுக்கு வந்து ஒரு ரேட் இருக்கும்.
நான் 24 கேரட்டே சொல்ல கிடையாது. அந்த 10 கிராம்ல இந்த 1 கிராம் சேருது இல்ல, காப்பர் சேருதுல.
ஆமா
அப்போ 9 கிராம் தான் கோல்டு இருக்கு.
ஆமா, 9 கிராம் கோல்டு வந்து என்ன, 9 கிராம் கோல்டு வந்து 24 கேரட் கோல்டு.
இப்போ 10. ம்
உங்ககிட்ட வாங்குறது வந்து 24 கேரட் கோல்டு கிடையாது, 22 கேரட் கோல்டு. கோல்டு ரேட் இன்னைக்கு 6700 ரூபா விற்கிது இல்லைன்னா அந்த ரேட்டு வராது உங்களுக்கு.
சரிங்க. ம்
உங்களுக்கு வந்து அந்த ரேட்டு தான் உங்கள்கிட்ட வாங்குவோம் நாங்க.
சரி.
ஆனா நாங்க 9 கிராம் வாங்குறோம்ல, அந்த ரேட்டுக்கு வாங்க மாட்டோம்.
ம்
அந்த அதுல இருந்து 10% எக்ஸ்ட்ரா வச்சு தான் வாங்குவோம். அதுதான் எங்களுக்கு 24ல கிடைக்கும்.
24 அந்த பிஸ்கட்டு.
ஆமா ஆமா, பிஸ்கட் ரேட்ல இருந்து குறைச்சு நாங்க இது பண்ணுவோம்.
பிஸ்கட் ரேட்லேருந்து இது குறைச்சது.
ஆமா, அப்படி செஞ்சோம்னா அது எங்களுக்கு தான் ஆகும். அப்படி செய்ய மாட்டோம். அது வந்து உங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிரும்.
சரி சரி.
செய்ய மாட்டோம். உங்ககிட்ட ரேட் வாங்குறது வந்து 6700 ரூபாய். இன்னைக்கு வந்து 22 கேரட்டோட ரேட்டு தான் உங்ககிட்ட வாங்குறோம்.
22 கேரட்டு. சரி, 4 கேரட்டு செய்கிறீங்க.
24 கேரட் தங்கத்தை வாங்கி அதை வந்து 22 ஆக்கி நான் உங்களுக்கு செஞ்சு தரோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.